அதாவது அவங்க வந்து எனக்கு ஒரு தாயின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய பணி நிறைவு விழா வந்து மிக சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இப்பள்ளியினுடைய சகோதரி விடிவெள்ளி அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிற்கு வந்துள்ள எங்கள் தமிழக ஆசிரியர் கூட்டணி அரியலூர் மாவட்ட பொறுப்பாளர் அவர்களுக்கும் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் எனது அன்பு சகோதரர் பொறியாளர் அவர்களுக்கும் எனது பிள்ளைகள் முகிலன், சத்யா, புவனா இவர்களுக்கும் மற்றும் எனது உறவினர்கள் நொச்சிக்குளத்திலேருந்து வந்திருக்கிறாங்க, பிலிம்ஸ்லேருந்து வந்திருக்கிறாங்க மற்றும் இந்த அரியலூர் ஒன்றியத்தில் இவங்க ஒன்றியமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சத்யா, சின்ன பிள்ளையும் பெரிய பிள்ளையும் அளவு.
எல்லா டீச்சர்ஸுங்களுமே வந்திருக்கிறாங்க. அதுபோல் எங்களுடைய தம்பி மனைவி வந்திருக்கிறாங்க மற்றும் இந்த பள்ளியினுடைய எஸ்எம்சி தலைவர்கள், அதுபோல் எங்கள் உறவினர்கள் பொய்யூர்லேருந்து எல்லாமே வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் இந்த மாலை வேளையில் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, எனது சகோதரி வந்து எப்போவுமே பேசும்பொழுது பார்த்திங்கன்னா, நாங்கள் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் பள்ளிக்கூடத்தில் என் கிளாஸில் நான் இப்படி செய்வேன், அதை முன்னிலைப்படுத்தி சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பணி இருக்கும். இப்போ வந்து ஒருத்தருக்கு தேசிய நல்லாசிரியர் விருது கிடைக்கலாம், நல்லாசிரியர் விருது கிடைக்குது, அவங்களாம் போய் வந்து மாநில லெவலில் வாங்கிட்டு வருவாங்க. இவங்களுக்கு ஒரு ஆசிரியருக்கு வந்து அவங்க பணியாற்றக்கூடிய இடத்துல சிறந்த ஆசிரியர் அப்படின்னு அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் சொன்னாக்க அதை விட ஒரு பெருமை வந்து எதுவுமே கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். அப்படிப்பட்ட தகுதியை பெற்ற எனது சகோதரி அவர்கள் ஒரு 10 ஆண்டு காலம் தான் ஆகுது இங்கே இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து. வந்து இந்த 10 ஆண்டு காலத்திலேயே ஒரு வந்து நல்ல நினைவை வந்து அவங்க வந்து என்றைக்குமே சரி மணிமேகலை டீச்சராக விக்ரம் இது நாகமங்கலத்தில் அப்படிங்கிற ஒரு நிலையான பெயரை ஏற்படுத்தி உள்ளார். அதுவே வந்து அவங்களுடைய திறமைன்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து எங்களை வந்து எல்லாருமே சார் சொன்ன மாதிரி நல்ல ஒரு இதாக தான் இந்த உலகத்துக்கு எங்களை அறிமுகப்படுத்திய அன்னை அப்பா அவர்கள் வந்து நல்ல பண்பாடோடு வளர்த்துருக்குறாங்க.
சார் வணக்கம் சார். ஒரு ரிட்டைர்மெண்ட் ஃபங்க்ஷன் சார், பிரின்சிபால் சார்.
இப்போ வந்து எங்கள் அம்மாவும் இருக்கிறாங்க.
ஒரு அரை மணி நேரம்.
எங்கள் அப்பா இந்த நேரத்தில் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
சரிங்க சார்.
அது கொஞ்சம் வருத்தம் தான்.
நாளைக்கு சார் நான் வந்துடுறேன் சார்.
ரொம்ப பெருமைப்படுவாருங்க.
போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் சார்.
எங்கள் அப்பா வந்து என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு ரொம்ப பெருமைப்படுவார்.
நான் நாளைக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் சார்.
அது இல்லாத கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் எங்கள் அம்மா இருக்கிறாங்க.
சரிங்க சார். நான் ஒரு அரை மணி நேரம்.
அதே மாதிரி அவங்க என்னுடைய மகளை வந்து எப்படின்னா சொல்லாத இருக்கக்கூடாது. ஒரு 10 ஆண்டு காலம், 11 ஆண்டு காலங்க யூகேஜிலேயே கொஞ்சம் விட்டேங்க இந்த பொண்ணை.
அவங்க வந்து நல்லா வளர்த்து ஆளாக்கி இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய மருத்துவராக இருக்காங்க ஸ்டாலின்னா. இந்த பெருமை வந்து எங்கள் சகோதரியை தான் சேரும். அதனால் எங்களுக்கும் சரி, எங்கள் தம்பி குடும்பத்துக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு எப்படின்னா ஏதாவதுன்னா ஒன்றும் மலைக்காத, அவங்க டீச்சர் சொல்கிற மாதிரி எதுக்கும் கவலைப்படாத, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இன்னைய காலகட்டத்தில் வந்து ஒரு வேளை ஒரு விருந்தாளியாக போயிட்டால் தண்ணி குடின்னு கூட சொல்கிறது சில இடத்துல யோசிப்பாங்க. இருந்தாலும் ஒரு தங்கச்சி வீட்டு பிள்ளைன்னு சொல்லி கூட பார்க்காத அவங்க வந்து ஒரு 11 ஆண்டு காலம் வந்து என் பிள்ளைய வளர்த்து வந்து நல்ல ஒரு நிலைமை உண்டாக்கியிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுவே ஒரு பெரிய பாக்கியமாக நான் நினச்சிருக்கிறேன். அதாவது ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணின்னு சொன்னாங்க. எப்போவுமே நாங்கள் பொதுவாக பேசும்போது எங்கள் அக்கா வந்து அந்த பணி செய்கிறத வந்து ரொம்ப சிறப்பாக பேசுவாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே சொல்கிறோம், நம்ம கஷ்டம்தான், நம்ம வந்து ஒரு ஆசிரியர் ஒரு வேலையில் இருக்கிறோம், ஒரு அரசு பணியில் இருக்கும் பொழுது இந்த வேலை கஷ்டம், பணி நிறைவு பெறமே, ரொம்ப ஜாலியாக போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. ஒரு பணி ஒரு வேலை கிடைக்கலன்னு இன்றைக்கி வந்து வேலை கிடைக்காதவங்ககிட்ட போய் கேட்டால் தான் தெரியும். நமக்கு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை நம்ம ஏற்று செய்யணும். செஞ்சுக்கிட்டு அதை வந்து ஒரு பொதுவான பப்ளிசிட்டியான இடத்துல நம்ம வந்து பேசக்கூடாது. நிறைய பேர் சொல்கிறாங்க, நம்ம இந்த பணி நிறைவானது நல்லா சந்தோஷம் தான், இப்போ வந்து பணி செஞ்சு போகிற இந்த காலகட்டம் கஷ்டமாக இருக்குங்க. கஷ்டம்லாம் கிடையாதுங்க. கஷ்டம்னா வெளியில் போய் வேலை செய்கிறவங்கள பார்த்தா தான் நமக்கு தெரியும். நம்மளுடைய பணியை வந்து நம்ம எந்த பணியாக இருந்தாலும் அதை ஏற்படுத்தி அதை வந்து பொறுப்பாக செஞ்சு நிறைவேற்றி தான் காட்டணுமே தவிர கற்றுக்கணும். அப்பப்போ நம்மளை வந்து அப்டேட் பண்ணி கற்றுக்கணும். இப்போ எனக்கெல்லாம் கூட நிறைய விஷயங்கள் தெரியலனா 4 பேர்த்த கேட்டுக்கிட்டே இருப்பேன். கேட்டு முடிஞ்ச வரைக்கும் 90% என்னுடைய வேலையை வந்து நானே செய்யறதுக்கு முயற்சி செய்வேன். இந்த பணி வந்து கஷ்டம், நம்ம எப்படா ரிட்டையர் ஆகிறது, நமக்கு இந்த வேலையே கிடைக்காத இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போய் கேட்டு பார்த்தா தான் இந்த பணியோட கஷ்டம் தெரியும். அதனால் அதை மாதிரி நம்ம ஆசிரியர்களே, ஒரு அரசு ஊழியர்களே ஒரு பொதுவான இடத்துல வந்து சொல்கிறது வந்து எனக்கு விருப்பம் இல்லை, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரில. அது தப்பாக இருந்தால் கூட நீங்கள் மன்னிச்சிங்க. ஏன்னா இதை சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நாங்கள் சார் இருக்காங்க, எங்கள் சார், எங்கள் அண்ணாமலை சார் கூட சொல்லுவார், அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவார் எந்த கூட்டத்தில் போனாலும். அதனால் இந்த பணிக்கு வந்து நம்ம வந்து அன்னை யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல், எழுத்தறிவிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த பணி. எந்த பணியிலையுமே வந்து தூய்மையான பணி, உன்னதமான பணி அப்படின்னா இந்த ஆசிரியர் பணி. இந்த ஆசிரியர் பணியை மிக சிறப்பாக செய்து 27 ஆண்டு காலம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 34 வருஷம் முடிஞ்சிருச்சுங்க. நான் எங்கள் அக்கா லேட்டாக வேலைக்கு வந்தாலும் நல்லா மிக சிறப்பாக செஞ்சாங்க. அதனால் அவங்க வந்து இனி வரும் காலத்தில் உறவினர்களோட உற்றார்களோட நல்ல மனநிலை, எதையுமே ரிலாக்ஸாக இருந்து நல்லா ஜாலியாக இருந்து அவங்க வந்து நல்லா இருக்கணும், நீடோழி வாழணும், ரெண்டு பேருமே நல்லா சந்தோஷமாக இருக்கணும், எந்த நோய் நொடியும் இல்லாத. அதுக்கு வந்து நம்ம வந்து எப்போதுமே ஆக்டிவாக வச்சுக்கணுங்க, நம்மளை வந்து வச்சுக்கணும், அதை அவங்க ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் பள்ளியின் ஆசிரியர், தலைமை ஆசிரியர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.